ஜோதிடம் எனும் மானுட வாழ்வியல் ஜோதிட சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாம் பதிவு மானுட வாழ்வும் 12 ராசி பாவங்களும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்கலாம். சொல்லணும் அப்படின்னா, ஒரு மானுடன் புவி என்ற ஒன்றாம் பாவகத்தில் ஒரு லக்னத்தில் பிறக்கின்றான். அவன் தந்தையின் வீரியத்தை பொறுத்து, மூன்றாம் பாவக வீரியத்தை பொறுத்து அந்த மானுடன் 1இல் 9 என்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் போது இரண்டாம் பாவகம் சந்திரன் என்ற இரண்டாம் பாவகத்தில் கலக்கிறான். இரண்டாம் பாவகத்தில் 9 என்ற பாக்கியத்தை அவன் நிறைவு செய்யும் போது குரு எனும் மூன்றாம் பாவகத்தில் குழந்தையை பெற்றெடுக்கிறான் அல்லது குரு எனும் மூன்றாம் பாவகத்தில் முத்தெடுக்கிறான். மூன்றாம் பாவகத்தில் 9 என்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் போது மானுடன் நான்காம் பாவகத்தில் ராகு எனும் உலக மாயை என்ற இருளில் மயங்குகிறான். 4இல் 9 என்ற பாக்கியத்தை நிறைவு செய்யும் மானுடன் 5இல் புதன் எனும் 5இல் அறிவினை பெறுகிறான். தன் குழந்தைகளுக்கு போதிக்க கடமைப்பட்டவனாகவும் தகுதியுடையவனாகவும் ஆகிறான். அதே மானுடன் 5இல் 9 எனும் பாக்கியத்தை நிறைவு செய்யும் போது ஆறாம் பாவக சுக்கிரன் எனும் ஆறாம் பாவகத்தில் நோய் கண்டறிகிறான். 6இல் 9இனை, 6இல் பாக்கியம் என்ற 9இனை நிறைவு செய்யும் போது காமத்தையும் அங்கே கடந்து சென்று மானுடன் கேது எனும் ஏழாம் பாவகத்தில் உலக பிரபஞ்ச உண்மைகளை அடையும் தெளிவு பெறுகிறான். 8இல் 7 எனும் கேதுவின் பிரபஞ்ச உண்மையை கடந்ததால் 8 எனும் சனியின் பாவகத்தில் ஆடியது போதும் என்று தன்னுடைய வாழ்க்கையை பெரும்பாலும் நிறைவு செய்கிறான். ஆனால் ஒரு சில மானுடன் 8 என்ற பாவகத்தில் 9 என்ற பாக்கியத்தை நிறைவு செய்கின்ற போது நிறைவு செய்யும் ஒரு மானுடன் மட்டுமே 9 என்ற பாவகத்தின் பாக்கியத்தை பெறுகிறான். 90 வயது வரைக்கும் வாழ்கிறான் அப்படின்னு அர்த்தம். 9 என்ற பாக்கியத்தை பெறுகிறான். அந்த 9ஆம் என்ற பாவகத்தில், அந்த 9ஆம் என்ற பாக்கியத்தில் இன்னொரு 9 என்ற பாக்கியம் இணையும் போது மட்டுமே ஒரு மானுடன் மிக அரிதாக 10 என்ற மீண்டும் புவியின் ஒன்றாம் பாவகத்தை குறிக்கக்கூடிய 10 என்ற பாவகத்தில் இந்த புவியில் தனக்கு விதிக்கப்பட்ட கர்மாவினை நிறைவு செய்கிறான். இதிலும் அரிதாக, மிக மிக அரிதாக 10இல் 9 என்ற பாக்கியத்தை அவன் தொடுவானாகில் 11 என்ற பாவகத்தில், சந்திரனின் பாவகத்தில் அவன் மீண்டும் மனதளவில் குழந்தையாய் பிறக்கிறான். அதாவது தன்னுடைய கர்ம பாவகம் அனைத்துமே 10இல் நிறைவு பெற்றுட்டு 11ஆம் பாவகத்தில் லாபம், தன்னுடைய உயிரே ஒரு லாப நிலைக்கு அடைகிறது. அந்த லாப நிலைக்கு அடைந்தாலும் அந்த 11ஆம் பாவகம் அப்படிங்கிற வரும்போது கிட்டத்தட்ட 110 வயசு அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த 110 வயதில் அவன் என்ன பொசிஷனில் இருப்பான் அப்படின்னா, அது சந்திரனுடைய பாவகம் என்பதால் 11 என்பது 1 + 1 = 2, சந்திரனுடைய பாவகம் என்பதால் அந்த மானுடன் ஒரு குழந்தை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு செல்கிறான். இதில் எந்த ஒரு மானுடனும் 11இல் 9 என்ற பாக்கியத்தை அடைவதில்லை. அவ்வாறு அவன் அடைந்தான் என்றால் விரயத்தில் 12 என்ற குருவின் பாவகத்தில் அந்த உயிர் விரயமாகிறது. அது மட்டுமல்ல, 12ஆம் பாவகம் குருவினுடைய மீண்டும் குருவினை குறிப்பதால் இந்த உலக பிரபஞ்சத்திற்கு அவன் குருவாகிறான். உலக பிரபஞ்ச உண்மைகளை அறிவதற்கு அவனிடமிருந்து பிற மானுடர்கள் முற்படுகிறார்கள். ஆனால் இதில் பொதுவாக எல்லா மானுடர்களும் இந்த 12 பாவகங்களை கடந்து விடுகிறார்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. 8ஆம் பாவகத்தை கடப்பதற்கே ஒரு மானுடன் மிகவும் திணறுகிறான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 8ஆம் பாவகம் என்பது சனியினுடைய பாவகம். அதற்கு முன்னாடி இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு இதுலேயும் 1இல் 9 என்ற பாக்கியத்தில் இணையும் போது தான் அவன் 2ஆம் பாவகம் என்ற திருமணத்திற்குள் வருகின்றான். சந்திரனுடைய பாவகத்துக்குள்ள திருமணத்தில் இணைகிறான். இதில் அப்படி திருமணத்துக்குள்ளே அவனோட 9 என்ற அவனுடைய இதில் 9 9 9ன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல அந்த பதிவை திரும்ப கேட்டீங்க அப்படின்னா இதில் அந்த 9 அனைத்துமே எதை குறிக்கிறது அப்படின்னா உடலை குறிக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கிறது. அந்த 9ங்கிறது ஒரு பாக்கியம். அந்த பாக்கியங்கிறது இந்த புவியில் உயிர் வாழ்வதை குறிக்கிறது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உயிர் வாழ்வதை குறிக்கிறது. அப்போ இந்த 2ஆம் பாவகத்தில் அந்த 9 கலக்கின்ற போது தான், 9 நிறைவு செய்யும் போது தான் அவன் 3ஆம் பாவகத்தில் அவனுடைய 3ஆம் பாவகத்தின் வீரியத்துக்கு தகுந்தாற்போல் முத்தெடுக்கிறான்.
அது குருவும் 3 இல்லையா? அதனால தான் இப்போதும் திரும்பவும் மூன்றாம் பாவகம் வருகிறது. மூன்றாவதாக வருவதும் மூன்றாம் பாவகம், முதலில் வருவதும் அவன் தன் ஒன்பதின் மூன்றாம் பாவகம். அவனுடைய தந்தையின் மூன்றாம் பாவகத்தின் வீரியத்தை பொறுத்து அவன் புவியில் ஒன்றாவது புவி என்ற ஒன்றில் லக்ன பாவகத்தில் பிறக்கிறான். இரண்டாவது பாவகத்தில் அவன் இன்னொரு துணைவி அவன் இணைகிறான். ரெண்டில் ஒன்பதினை நிறைவு செய்யும் போது, பொதுவாக சொல்கிறேன், ஒன்றில் இரண்டில் ஒன்பதினை நிறைவு செய்கின்ற போது மட்டுமே அவன் மூன்றில் ஒன்பது என்ற பாக்கியத்தை, மூன்றில் அவன் முத்தெடுக்கிறான். மூன்றில் ஒன்பது என்ற பாக்கியத்தை அவன் நிறைவு செய்யும் போது ஆரோக்கியம், அவன் 39 வயதுக்கு மேலும் அவன் வாழும்போது அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னா, நான்காம் பாவகம் என்ற உலக மாயையில் மயங்குவான். வீடு, மன, சொத்து, சுகம் அனைத்துலேயும் அவன் மயங்குவான். இதை தான் நம்ம சொல்கிறோம். நான்காம் பாவகம் என்பது இதுதான் குறிக்கும். ராகுவோடது இல்லையா? ராகுவோட பாவகத்தில் அவன் மயங்க தான் செய்வான். அஞ்சாம் பாவகத்திற்கு அப்புறம்தான் என்ன அப்படின்னா, தன்னுடைய குழந்தைக்கு போதிக்கக்கூடிய தன்மைக்கான அறிவினை பெறுவான். உலக மாயையின் இருள் நீங்கி தன்னுடைய குழந்தைக்கு போதிக்கும் தன்மையினை அவன் அடைவான். ஆறாம் பாவகத்தில் ஒரு மானுடன் இயல்பாகவே நோய்வாய்ப்படுகிறான். தன்னுடைய உடலில் இருக்கின்ற நோயினை கண்டறியும் காலகட்டம் அது. ஒரு 59 வயதிற்கு மேல், அதாவது அதுதான் நான் சொல்கிறோம், ஐந்தில் ஒன்பது என்ற பாக்கியத்தை தொடும் மானுடன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 60 வயதிலிருந்து ஒரு 69 வயது வரைக்கும் நோயை கண்டறிகிறான். தன்னுடைய உடம்பில் இருக்கின்ற நோயினை கண்டறிகிறான். இந்த 69 என்கின்ற 99 பொசிஷன் அதை பார்த்துக்கணும். ஜோதிடத்தில் மறைச்சு பேசுகிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஜோதிடங்கிறது ஒரு மருத்துவர் கூட ஒரு ரிப்போர்ட்டை வந்து பார்த்து தான் நமக்கு சொல்லணும். ஆனால் ஒரு ஜாதகனுடைய மூன்றாம் பாவகத்தை பார்க்கின்ற போது நமக்கு அதில் எல்லாமே தெரிஞ்சிடும். மூன்றாம் பாவகத்தின் அதிபதியும் மூன்றாம் பாவகத்தையும் அதனோடு தொடர்பு பெற்ற 11ஆம் பாவகம், இல்லை என்றால் அதனோடு தொடர்பு கொண்ட 6, 8 பாவகம் பார்க்கின்ற போது ஒரு தெளிவான ஒரு ஜாதகனுடைய மறைவு ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தின் வீரியம், அந்த உடல் உறவுக்கான வீரியத்தை நாம் சொல்லிவிட முடியும். அதனுடைய மூன்றாம் பாவகத்தை அவன் எப்படி கடந்து வந்திருப்பான் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட முடியும். அப்படிங்கிறதுனால மறைத்து பேசுவதற்கு எதுவும் இல்லை ஜோதிடத்தில். அப்படி மறைத்து பேசுகிறதா இருந்தால் இது இது சொல்லலாம், இது இது சொல்லக்கூடாது அப்படின்னா அதில் ஜோதிடமும் கிடையாது. அதனால் இந்த 69 என்கின்றதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த 69 என்கின்றது ஒரு பொசிஷன். சரிங்க. அந்த நிலையை கடக்கின்ற ஒரு மானுடன் கேது என்ற ஏழாம் பாவகத்தில் ஒரு பிரபஞ்ச அந்த மானுடன் தனக்கு விதிக்கப்பட்ட பிரபஞ்சத்தின் உண்மைகளை கண்டறிகிறான்.
இந்த பிரபஞ்சத்தில் நாம் ஏன் பிறந்தோம், இந்த பிரபஞ்சத்தில் எது நிலையானது அப்படிங்கிற ஒரு உண்மையை அவன் வந்து உணர்கிறான். எப்போ உணர்கிறான்? அந்த 69ங்கிற ஒரு நிலையை தாண்டும் போது, சுக்கிரன் என்ற சுக்கிரனின் காமத்தை கடந்த போது மட்டுமே அவன் அந்த பிரபஞ்ச உண்மைகளை அறிவதற்கு தகுதி உடையவனாகிறான். பிறகு 7இல் 9 என்ற பாக்கியம் இணையும் போது அவனுடைய உடம்பு, இதில் 9 எல்லாமே அவனுடைய ஆரோக்கியம். 9 என்றாலே பாக்கியம் தானே. அப்போ அவன் எல்லாமே செவ்வாயுடைய உடல்ங்கிறது செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் அந்த 79 வயது வரைக்கும் அந்த மானிடனை அழைத்து சென்றதென்றால், 79ஆம் வயதில் அவன் நிறைவு பூர்த்தி செய்தான் என்றால், அதான் 7இல் 9னை அவன் கடந்தான் என்றால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 7இல் 9ை வந்து பாக்கியம், 9ஆம் பாக்கியம் இணையும் போது 79 வயது ஒரு மானுடனுக்கு ஆகிறது. அந்த மானுடன் பிரபஞ்ச உண்மைகளை உணர்ந்ததால் வரக்கூடிய சனியின் 8ஆம் பாவகத்தில் தன் உயிரை இழப்பதற்கு தயாராகிறான். இந்த பிரபஞ்சத்தில் தன்னுடைய கர்மாவினை அவன் உணர்ந்திருப்பானா? இல்லை. ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் உண்மையை அவன் உணர்ந்திருக்கின்றான். இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலையானது நிலையற்றது என்கின்ற உண்மையை அவன் உணர்ந்திருக்கின்றான். ஆனால் கர்மா அவனுக்கானது கழிக்கப்படலை. கர்மாவை உணர்ந்திருப்பான், ஆனால் அந்த கர்மா நிறைவு செய்யலை அந்த மானுடன். ஆனாலும் இந்த ஆயுள் போதுமானது. சனியினுடைய 8ஆம் பாவகத்தில் தன்னுடைய ஆயுளை அவன் முடித்து கொள்வதற்கு ஆயுத்தமாகிறான். பொதுவாக சனி செவ்வாய் அப்படின்னு காம்பினேஷன் வந்துட்டாலே அந்த இடத்துல ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய என்னுடைய வேறு வேறு பதிவுகளில் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். சனி செவ்வாய், தனித்த சனி செவ்வாய்ங்கிறது கண்டிப்பாக ஒரு உயிரிழப்பு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது அந்த 9 என்கின்ற செவ்வாய் பாக்கியம், 9 என்ற பாக்கியத்தின் செவ்வாயானது அந்த சனி என்ற 8னை கடக்கின்ற போது மட்டுமே அந்த உடல் வலிமையான ஒருவன் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா 8 9 89 வயதினை கடக்க முடியும். ஆனால் இப்போ நாட்டில் ஒரு 90% பேர் இந்த 8 என்கின்ற சனியின் பாவகத்திற்கோ 7 என்கின்ற கேதுவின் பாவகத்திற்கோ வருவதாக தெரியவில்லை. அது இப்போ இருக்கின்ற நடைமுறைகளை பொறுத்து என்றாலும் அதற்கும் அடிப்படை ஜாதகம், அவர்களுடைய ஆயுள் ஸ்தானமும் அதனுடைய 8ஆம் அதிபதியும் பார்த்து நம்ம சொல்லிவிடலாம். இது எதனால் அப்படிங்கிறத நாம் ஒரு தனிப்பதிவாக கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம 9ஆம் பாவகம் என்பது ஒரு 8ஆம் பாவகத்தை கடந்த மிக அரிதான மானுடர்கள் அவர்கள் தன்னுடைய உடல் வலிமையினை பொறுத்து 9இல் இன்னொரு 9 என்கின்ற பாக்கியம் வரைக்கும் செல்கிறாங்க. 99 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 9இல் இன்னொரு 9 என்ற பாக்கியம், 2 பாக்கியங்கள் இணைகின்ற ஒரு மானுடன் மட்டும்தான் 10 என்ற புவியின் மீண்டும், அதாவது 10 என்ற புவியின் மீண்டும் ஒன்றாம் பாவகம், லக்னத்தின் ஒன்றாம் பாவகம் புவியோடு இணைந்து, புவியில் அந்த லக்னம் பிறந்திருக்கு, அந்த லக்ன உயிர் புவியில் பிறந்திருக்கு. அப்போ அந்த லக்ன உயிரானது ஒரு 10ஆம் பாவகத்தை தொடுகின்ற போது அவன் இந்த பூமியில் 1 என்ற பூமியில் 10 என்ற கர்மாவினை கழிக்கிறான். அந்த மானுடன் மட்டும்தான் தன்னுடைய உயிருக்கு விதிக்கப்பட்ட கர்மாவினை தன்னுடைய 10ஆம் பாவகத்தில் நிறைவு செய்கிறான். இதுதான் 10ஆம் பாவகம் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 10ஆம் பாவகத்தில் தன்னுடைய கர்மாவினை பூர்த்தி செய்த ஒரு மானுடன் மிக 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 அரிதாக இறுதி நிலையை நோக்கி அந்த கர்மாவினை கழித்த பிறகு அந்த ஆன்மா 11ஆம் அந்த ஆன்மா இல்லை, அந்த மானுடன் 11ஆம் பாவகத்திற்கு செல்கிறான். 11ஆம் பாவகம் லாபஸ்தானம் என்பதால் இங்கே அந்த உயிர் லக்னம் எப்படி லாபமாகிறது? கர்மாவையும் உயிரையும் கழித்து மீதி எது வருகிறது அப்படின்றால் உயிர் வருகிறது. அப்போ மீதம் கிடைத்தப்பட்டது, ஒரு தொழில் நடத்துகிறாங்க, லாப நட்ட கணக்கு பார்க்குறாங்க, அதில் நட்டம் கழித்து மீதி லாபம் வருகிறது. அப்போ அதே போல தான் இந்த லக்னம், அதே போல தான் இந்த ஆன்மாவிற்கும் அந்த ஆன்மாவிற்கு கொடுக்கப்பட்ட கர்மாவும் அந்த 10ஆம் பாவகத்தில் கழித்து கணக்கு பார்க்கப்படுவதெல்லாம் 10ஆம் பாவகம் கர்மஸ்தானம் சொன்னோம். அதை கழித்து மிக மிக கோடியில் ஒரு மானுடனுக்கு அந்த உயிர் லாபமாக வருகிறது. அந்த பாவகத்தை தான் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை தொடுகின்ற ஒரு மானுடன் 10இல் 9 நிறைவு செய்யும் போது அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம். இந்த மானுடன் தன்னுடைய 11ஆம் பாவகத்தில் உயிரை லாபமாக, கர்மா இல்லாத உயிரை லாபமாக பெறுகிறான். இவன் வணங்குவதற்கு தகுதியுடையவன். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடுகள் அனைத்துமே நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு. நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் குலதெய்வ வழிபாடு என்பது நம்மளுடைய முன்னோர் வழிபாடு, முன்னோர்களை வழிபடுகின்ற வழிபாடு முறை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். அவங்கள தான் நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ஒவ்வொரு எங்கள் ஊர் திருநெல்வேலி சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு சுடலைக்கும் சுடலையாண்டவருக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கும்.
இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அந்த இடத்தில் அமைந்திருக்கின்றதால் மட்டுமே இல்லை, அந்த ஸ்தல வரலாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலுடைய குலதெய்வத்தினுடைய வரலாறு அப்படின்னு ஒன்று இருக்கும். அது இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இல்லை, அதற்கு முன்பாகவே ஒவ்வொரு பெயர் அளவில் அவங்கள் வாழ்வு, அதாவது அந்த முன்னோர்கள் நான் சொன்னேன் இல்லையா, கர்மாவினை கழித்து உயிரை வந்து மீதம் வைத்திருந்த பாக்கியவான்கள், தன்னுடைய உயிரை பாக்கியமாக 11ஆம் பாவகத்தில் லாபமாக பெற்றவர்கள், அவர்கள் வணங்குவதற்கு தகுதி உடையவர்கள் அப்படிங்கிற கான்செப்டின் படி அந்த முன்னோர்களை அவர்கள் வாழ்ந்த ஊர்களில் நாம் வைத்து அவர்கள் பெற்ற பெயர்களோடு இணைத்து, சுடலை என்பது பொதுவாக நாம் போய் சேரும் இடத்தினை குறிப்பதனால், அதனால் நமச்சிவாயத்திற்கு சுடலையில் ஆடுபவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் சுடலை என்பது பொதுவான பெயர். அங்கே அவர் வாழ்ந்த அவருடைய உண்மையான பெயரோ அல்லது அந்த இடத்திற்கான பெயரோ துணையாக கொடுக்கப்பட்டு அந்த இடத்தில் நாம் அங்கே சிவத்தினுடைய அம்சமாக சுடலை ஆண்டவராக நாம் எங்களுடைய திருநெல்வேலி பகுதியில் குலதெய்வமாக நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுகிறோம். இந்த சைடில் நாங்கள் வழிபட்டுருக்கிறோம். பொதுவாக பரவலாக இந்த குலதெய்வ வழிபாடுகளுக்கான கான்செப்ட் வந்து இதுதான். அந்த 11ஆம் பாவகத்தை எந்த மானுடன் வந்து கலந்துட்டான், அடைந்தானோ தொட்டானோ, அந்த 11ஆம் பாவகத்தை எவன் கர்மாவினை கழித்துட்டான் அப்படின்னாலே அந்த உயிர் வணங்குவதற்கு தகுதியுடையவராகிறது. பொதுவாக இந்த உலகில் ஒரு உயிர் ஏன் பிறக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் வேணும் இல்லையா? ஏன் பிறக்கிறது அப்படின்னா தன்னுடைய கர்மாவினை கழிப்பதற்காக மட்டும்தான் பிறக்குது. சனி ஏன் கர்மக்காரகன் ஆனார் அப்படிங்கிற பதிவை கூட நம்ம தனியாக பார்க்க போகிறோம். என்னுடைய குருநாதர் வந்து ஏற்கனவே ஒரு கான்செப்ட் அவருடைய கான்செப்டில் சொல்லியிருக்காரு. நம்முடைய கான்செப்டில் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஏன் வந்து நம்ம வந்து ஒரு ஆன்மா இந்த பூமியில் ஏன் பிறக்கு அப்படிங்கிறத நம்ம சனி ஏன் ஆயுள் காரகன் ஆனார் அப்படிங்கிறத அதே தலைப்பு இல்லாமல், ஏன்னா காப்பிரைட் போட்டுருவாங்களான்னு எனக்கு தெரியல தலைப்பு, அதை பற்றி எனக்கு ஒன்றும் ஐடியா இல்லை. இருந்தாலும் நாம் நம்மளுடைய கோணத்தில் அவருடைய மாணவனாக நம்முடைய கோணத்தில் நாம் எந்த அளவில் புரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா ஒவ்வொருடைய சுய ஜாதகம்தான் ஒவ்வொரு ஜோதிடருக்கான திறன், அதுதான் அடிப்படை திறன், குவாலிஃபிகேஷன். இப்போ ஒரு டிகிரி முடிச்சிருக்கிறாங்கன்னா சர்டிஃபிகேட்டும் அவருடைய ப்ராக்டிக்கல் நாலேஜும் அவருடைய ப்ராஜெக்ட் நாலேஜும் தான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். அதே போல தான் அவருடைய குருநாதர் வந்து உட்கார்ந்து அங்கே எதுவும் செஞ்சிட்டு இருக்க போகிறதில்ல. ஒரு சில மாணவர்கள் அவருடைய குருநாதர்களை விடவும் பெஸ்ட்டாக செய்கிறாங்க. ஆனால் அந்த தூண்டுதல் யாருடையது, அந்த விளக்கை தூண்டியது யார் அப்படின்னா அது அவர் தான். ஒளிர்விட்டு பிரகாசமாக எரிய வேண்டும் என்கின்ற ஒரு சுய ஜாதகத்தை, ஒரு ஜோதிட மாணவனுடைய ஜாதகத்தை அந்த குருநாதர் தூண்டுகிறார். அதனால் அத்தனை பெருமைகளையும் அவரை சென்றடையும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து எதுவுமே இல்லை. ஒரு மாணவனுடைய ஒட்டுமொத்த பெருமை என்பது அவருடைய குருநாதருக்கு சமர்ப்பணம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ 12ஆம் பாவகத்தை நம்ம பார்த்துடலாம். இப்போ அந்த மோட்சம் பெற்றுன்னு சொல்லணும் இல்லையா, கர்மாவினை கழித்த ஒரு ஒன்றாம் பாவகத்தில் தன்னுடைய கர்மாவினை இழந்த உயிரினை வந்து அவன் லாபமாக பெறுகின்றான். அந்த லாபமாக பெறுகின்றவன் மட்டுமே தான் 12ஆம் பாவகத்தில், அதாவது 11இல் 9 என்ற பாக்கியத்தை அடையும் போது 119 அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. 119, அந்த 119 என்கின்ற 11இல் 9னை தொடுகின்ற மாணவன், அதை 11இல் 9னை தொடுகின்ற மானுடன் 12இல் விரயமாகிறான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. 12இல் 11இல் லாபம் என்ற 11இல் 9 என்ற பாக்கியத்தை தொடும் மானுடன் 12 என்ற பாவகத்தில் உண்மையாகவே மோட்சம் அடைகிறான். நீங்கள் 12ல் கேது இருந்துட்டா மோட்சம்லாம் அங்கே சொல்லிட முடியாது. நாம் ஏற்கனவே என்ன சொன்னோம் அப்படின்னா, 7இல் காமத்தை இழந்த ஒரு மானுடன் என்னவாகிறான் அப்படின்னா, கேதுவினும் 7இல் பிரபஞ்ச உண்மையை அறிகிறான் தான் நம்ம சொன்னோம். பிரபஞ்ச உண்மை என்னங்கிறத அவன் அறிஞ்சிருக்கிறான், அவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த ஜோதிடத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த கேதுவை கொண்டு இந்த 12ல் கொண்டு இணைச்சிட்டாங்க. இங்கே 10 தாண்டி வந்திருக்கணும் அவன். லாப நட்ட கணக்கு பார்க்குறப்ப அவனுடைய கர்மா அனைத்துமே கழிக்கப்பட்டு அது ஒரு பிறவி, ஒரு பிறப்புங்கிறதே கர்மாவை கழிப்பதற்கு தானே. அப்போது அந்த கர்மாவை அனைத்தையும் கழித்து அந்த ஆன்மா தூய ஆன்மாவாக மாறியிருக்கணும். அப்படி மாறின ஆன்மா மட்டும்தான் 12ல் செல்லும்போது 11ஆம் பாவகத்துக்குள்ளே வந்து 12ஐ தொடும்போது இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, விரயமாகாமல் மோட்சமாகும். அந்த ஆன்மாவை மட்டுமே தான் நாம் வணங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பேர் இல்லையா, எங்களுடைய பகுதியில் சுடலையாண்டவர் என்கின்ற பெயரில் எங்களுடைய குலதெய்வ வழிபாடுகள் அனைத்தும் நடைபெறுவதால் அந்த பெயரை சொன்னேன், அவ்வளோதான். இது ஒரு மத கோட்பாட்டுக்குள்ளே நான் ஜாதகத்தை இழுத்துட்டு வரல. ஒரு மானுட வாழ்வு, தமிழனுடைய மானுட வாழ்வு, குறிப்பாக உலக மானுட வாழ்வும் ஜோதிடத்தினுடைய அமைப்பு தான் அப்படிங்கிறதையும் தாண்டி தமிழன் உருவாக்கிய ஜோதிடம் தமிழனுக்கான மானுட வாழ்வியல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நாம் அதை எடுத்துக்காட்டாக சொன்னமே தவிர்த்து ஜோதிடம் பொதுவான மானுட வாழ்வியல் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.